அண்மை செய்தி. தஞ்சை மாவட்டம் பட்டீஸ்வரத்தில் சக மாணவர்கள் தாக்கியதில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த மாணவன் உயிரிழந்திருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தஞ்சை மாவட்டம் பட்டீஸ்வரத்தில் சக மாணவர்கள் தாக்கியதில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த மாணவன் உயிரிழந்திருக்கின்றார். சக மாணவர்கள் தாக்கியதில் பள்ளி மாணவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். மருத்துவமனையில் மூளைச்சாவு அடைந்து சிகிச்சை பெற்று வந்த கவியரசன் என்ற மாணவர் தற்பொழுது சிகிச்சை பலனின்றி பலியாகி இருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கோபிநாத். கோபிநாத், தற்பொழுது முன்விரோதம் காரணமாக நடைபெற்ற தாக்குதலை தொடர்ந்து அந்த பள்ளி மாணவன் உயிரிழந்திருக்கின்றார். முழுமையான தகவல்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரத்தில் உள்ள அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு படித்து வந்த கவியரசனுக்கும் அதே பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கிடையே முன்விரோதம் இருந்து வந்த நிலையில் கடந்த நாலாம் தேதி பள்ளி பள்ளியை விட்டு வீடு திரும்பிய கவியரசனை பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் பதினஞ்சு பேர் தாக்கியதில் தலையில் பலத்த காயமடைந்துள்ளார். அவர் கும்பகோணம் அரசு மருத்துவமனை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் பின் மேல் சிகிச்சைக்காக Thanjavur தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு மாணவருக்கு தலையில் ஏற்பட்ட இரத்த கசிவிற்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அதில் முன்னேற்றம் இல்லாததால் மாணவன் கவியரசன் மூளைச்சாவு அடைந்துவிட்டதாக கூறி தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நேற்று மதியம் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு இருந்த கவியரசன் உயிரிழந்தார். கவியரசன் உடல் காவல்துறையினர் பிரேத பரிசோதனை கூடத்திற்கு கொண்டு சென்ற போது உறவினர்கள் தடுத்து நிறுத்தி போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்திற்கு காரணமான மாணவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு அதிகாரிகள் ஏன் சிகிச்சை சிகிச்சையில் இருந்த மாணவனை காண வரவில்லை என்று கூறி விடிய விடிய தொடர் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. நன்றி.
நன்றி கோபிநாத், தகவல்களை வழங்கியமைக்கு.